Power Media நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வயிறு ஒழுங்க சிரித்து. உண்மையிலே சொல்கிறேன், நம்ம காமெடி படம் எடுக்கிறதுக்குன்னு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எழில் சாரும் சுந்தர் சி சார் தவிர வேறு யாரும் இல்லை. அவ்வளோ அழகான காமெடி டைரக்டர்கள் நல்ல படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. 12 வருஷம் கழித்து நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்காண்டி மஜகத ராஜான்னு சொல்லி ஒரு அழகான படம் சுந்தர் சி சார் கொடுத்துருக்காரு. உண்மையிலே அந்த producer, director Sundar C sir, Vishal, Santhanam sir, Manobala sir, மொத்த ஓல் டீமுக்கும் உண்மையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா பொங்கலுக்கு இந்த வருஷம் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்த கேம் சேஞ்சரு, வணங்கான் இதெல்லாம் பெருசாக எதிர்பார்ப்பு பூர்த்திப்படுத்தாமல் போயிடுச்சு. இந்த பொங்கல் இப்படியே ஆயிருமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அழகான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம் கிடச்சிருக்குன்னா அது மதகஜராஜா தான். எப்பயுமே சுந்தர் சி சார் படம் பொறுத்தளவுக்கு காமெடியில் அல்டிமேட்டாக இருக்கும். அதில் மினிமம் கேரண்டி 100% உண்டு. அது ஓப்பனிங்லேருந்து சரி இப்போ வரைக்கும் சரி அவர் படங்கள் காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. அதை 100% பூர்த்தி பண்ணியிருக்காரு. அந்த காமெடி எந்த லாஜிக் இல்லாமல் வாங்க, கலகலப்பு மாதிரி ஒரு கலகலப்பான ஒரு படம் பொறுத்த மாதிரி இதுலேயும் அழகான காமெடியாக நல்லா கலகலகலான்னு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கிளாமர் எப்பயுமே வந்து அழகாக பயன்படுத்தியிருப்பார். கிளாமர்லேயும் அழகாக யூஸ் பண்ணக்கூடிய டேரக்டர்களில் சுந்தர் சி சார் இதில் அது குறையில்லாமல் இருக்கும். அஞ்சலி, வரலட்சுமி அவங்களோட இது ஸ்கோரும் நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சந்தானம் சார் காமெடி ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சார். வருஷத்துக்கு ஒரு படமாவது காமெடி படம் பண்ணுங்கள் சார். உண்மையிலே சார் உங்கள் காமெடி அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் மாமியார் நடக்கிற காமெடி இருக்க பாருங்க, சிரித்து வயிறு குலுங்க சிரித்து சிரித்து ரொம்ப நாளாச்சு. நான் உங்களை காமெடி கேரக்டராக பார்த்து ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டாக நாங்கள் பார்த்து இருக்கிறது ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சார். சந்தானம் சார் வருஷத்துக்கு ஒரு படமாவது காமெடி படம் ஒன்று பண்ணுங்கள். அட்லீஸ்ட்டு சிலது சேர்ந்தாவது நல்ல ஒரு காம்போ அமைஞ்சிச்சுன்னா காமெடி பண்ணுங்கள். உண்மையிலேயே ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, மிஸ் பண்ணுறோம் நாங்கள். உண்மையிலேயே உங்கள் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது உங்கள் காமெடி. மனோபாலா சார் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவர் இப்போ இல்லை, ஆனால் மறுபடியும் அவர் அழகாக இருந்தது அவர் காமெடி. சுந்தர் இது சந்திரமுகிக்கு அப்புறம் கலகலப்பு சார் படத்தில் இருந்த மாதிரி மறுபடியும் அவர் ஒரு அழகான காமெடியை மனோபாலா சார் நம்மளை ஞாபகப்படுத்தி வச்சிருக்காரு. அவர் மறக்காத அளவுக்கு நமக்கு காமெடி அவ்வளோ அழகாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. என்டர்டைன்மெண்ட்டாக நீங்கள் வாங்க, ஜாலியாக ஒரு நல்ல படம் பார்க்கணுமா, என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கணுமா, உங்களுக்கு மைண்ட் ரிலீஃப் ஆகணுமா, 100% வாங்க. மதகஜ ராஜா உங்களை திருப்திப்படுத்தும். ஃபேமிலியோடு வந்து நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு படம் பார்க்கணும்னா சத்தியமாக அது வந்து மதகஜ ராஜாவில் இருக்கும். விஷால் சார் ஆக்ஷன் ஹீரோவாகவே பார்த்து இதில் காமெடியும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஆக்ஷன் உண்மையிலேயே மதகஜராஜாவில் விஷால் சாரோட ஆக்ஷன் இதில் நல்லா இருக்குது. மறுபடியும் இன்றைக்கி இப்போ சமீபத்தில் ஆடியோ பழனிசாமியில் கூட அவருக்கு உடம்பு சரியில்லாமல் நம்ம நிறைய ட்ரோல் பண்ணாங்க. அது என்ன ப்ராப்ளம் நமக்கு தெரியாது. மறுபடியும் மதகஜராஜாவில் உள்ள வர்ற விஷால் சார் மாதிரி இதில் மறுபடியும் அதை புதுத்தம்போட உங்கள் இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக தெம்பு கிடச்சிருக்கும்.
என்டையர் ஹோல் டீமுக்குமே இந்த படம் வந்து தெம்பு கிடச்சிருக்கும். அது மறுபடியும் அந்த டீம் மறுபடியும் நல்ல படமாக மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணி கூட பண்ணுங்கள். உண்மையிலேயே நல்ல படமாக கொடுத்துருந்தீங்க. நீங்கள் வந்து எந்த லாஜிக்கு பண்ணாமல் வாங்க. வேறு அந்த கதை இந்த கதை, ஏன்னா சீன்கள் சொன்னால் கதை லீக் ஆயிரும். அது சொன்னால் நல்லா சுவாரஸ்யமே இருக்கிறாது. நீங்கள் வாங்க, 100% உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு படம் குறையே வைக்காது. வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக போங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே.